இப்போ இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில் வந்து ஒரு ஆண் வந்து அவனுக்கு திருமணமாகி ரெண்டு குழந்தைகள் பெற்றுக்கிட்டான். குழந்தைகளுக்கு எட்டு வயசுக்கு மேலே ஆயிடுச்சு. இப்போ அவன் வந்து என்ன பண்ணுறான், தனது மனைவி விவாகரத்து பண்ணிவிட்டு இன்னொரு பெண்ணை திருமணம் செஞ்சுக்கிறான்னு வச்சுக்கோங்க. எட்டு வயசுக்குள்ளே விவாகரத்து பண்ண, ஒரு குழந்தைக்கு எட்டு வயசு ஆகிற வரைக்கும் எந்த தாய் தந்தையும் விவாகரத்து பண்ண முடியாது அப்படின்னு ஒரு விதிமுறை இருக்குது. இப்போ எட்டு வயசுக்கு மேலே ஆயிடுச்சு அந்த குழந்தைகளுக்கு. எட்டு வயசுக்கு மேலே ஆயிடுச்சுனாலே விவாகரத்து பண்ணணுங்கிற கட்டாயம்லாம் கிடையாது. விருப்பப்பட்டால் அவங்க அது மாதிரியான ஒரு சூழல் சூழ்நிலை வருது, அவங்க விவாகரத்து பண்ணணும், வேறு யாருக்கூடயோ பழக்கம் வருது, அதனால் விவாகரத்து பண்ணுறாங்கன்னா அதுக்கு உரிமை உண்டு. எட்டு வயசுக்கு மேலே விவாகரத்து பண்ணுறாங்க அப்படின்னா ஒரு ஆணுக்கு வந்து ஏற்கனவே ரெண்டு குழந்தை பிறந்தாச்சு. இப்போ அவன் வந்து ரெண்டு குழந்தைக்கு மேலே அங்கே பெற்றுக்க கூடாது. இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில் ஆணும் பெண்ணும் சரி, அவர்கள் மூலமாக இரண்டு குழந்தைகளை மட்டும்தான் பெற்றுக்கொள்ள வேண்டும் அப்படிங்கிற ஒரு விதிமுறை இருக்குது. அப்படி இருக்கும்போது ஒரு ஆண் வந்து ரெண்டு குழந்தை பெற்று பெற்றுக்கிட்டாச்சு. இப்போ வந்து அவன் வந்து என்ன பண்ணுறான், அந்த குழந்தைகளுக்கு எட்டு வயசு தாண்டிடுச்சு. இப்போ வந்து அந்த மனைவியை வந்து என்ன பண்ணிட்டான், விவாகரத்து பண்ணிவிட்டு வேற ஒரு பெண்ணை வந்து அவன் கல்யாணம் பண்ணிக்க போகிறான். இப்போ அந்த பெண்ணுக்கு வந்து ஒரு குழந்தை தான் இருக்குது. அப்படி இருக்கும்போது இவனுக்கு ஏற்கனவே ரெண்டு குழந்தை இவன் மூலமாக பெற்றாகி விட்டது. இதன் பிறகு இவன் குழந்தை பெற்றுக்க கூடாது. அப்படி இருக்கும்போது இவன் என்ன பண்ணுறான், இன்னொரு இப்போ தனது மனைவி விவாகரத்து பண்ணிவிட்டு இன்னொரு குழந்தைய இப்போ இன்னொரு பெண்ணை திருமணம் செஞ்சுக்கிறான். அப்படிங்கும்போது அந்த பெண்ணுக்கு ஏற்கனவே ஒரு குழந்தை தான் இருக்குது. ஏற்கனவே அவளும் திருமணமாகி விவாகரத்தானவ. அப்படிங்கும்போது அவளுக்கு ஒரு குழந்தை தான் இருக்குது. அப்போ அவள் இன்னும் ஒரு குழந்தை பெற்றுக்கொள்வதற்கு அவர்கள் அவளுக்கு உரிமை இருக்கிறது. அப்படி இருக்கும்போது இவன் ஏற்கனவே ரெண்டு குழந்தை பெற்றாச்சு. அதனால் இவன் மூலமாக இன்னொரு குழந்தையை பெற்றுக்கொள்வதற்கு அவளுக்கு உரிமை கிடையாது. அதாவது இவனுக்கும் உரிமை இல்லை. அதனால் ஒரு அப்போ அவள் வந்து யாரை திருமணம் செஞ்சுக்கணுன்னா, ஏற்கனவே திருமணமாகி ஒரு குழந்தை மட்டுமே பெற்றுக்கொண்ட ஒரு ஆணை வந்து அவன் விவாகரத்து பண்ணிவிட்டு அவன் வந்து அவனை தான் திருமணம் பண்ணிக்கணும். ஏன்னா அவன் மூலமாகத்தான் இவள் வந்து இன்னொரு குழந்தையை பெறுவதற்கு இவளுக்கு தகுதி உரிமை இருக்கிறது. ஏற்கனவே இப்போ வந்து இவ ஏற்கனவே இவனுக்கு ரெண்டு குழந்தை, அவளுக்கு ஒரு குழந்தை தான் இது வரைக்கும் பெற்றிருக்கா. அப்படிங்கும்போது இவன் மூலமாக மீண்டும் அவள் ஒரு ஒரு குழந்தையை பெறுவதற்கு முயற்சி பண்ணும்போது இப்போ இவனுக்கு இவன் மூலமாக மூன்று குழந்தை ஆகிவிடுகிறது. இவன் இப்போ வந்து மூன்று குழந்தைக்கு தந்தையாகி விடுகிறான். அவள் வந்து இரண்டு குழந்தைக்கு தாயாகி விடுகிறாள். அப்படிங்கும்போது அதே சமயத்தில் இவன் மூன்று குழந்தைக்கு தந்தையாகி விடுகிறான். அதனால் அதற்கு அனுமதிக்கக்கூடாது. ஒருத்தனுக்கு ரெண்டு குழந்தை தான் நீ பெற்றுக்கணும்ப்பா, உன் மூலமாக இரண்டு குழந்தைகளை மட்டும்தான் இந்த உலகத்திற்கு கொடுக்க வேண்டும். அது மாதிரி ஒரு பெண் வந்து இரண்டு குழந்தைகளுக்கு தாயாக வேண்டும், அவ்வளோதான். அப்படி இருக்கும்போது ஒருத்தன் வந்து விவாகரத்து பண்ணிவிட்டு இன்னொரு குழந்தைய இன்னொரு பெண்ணை திருமணம் செய்யும்போது திருமணம் செய்து கொள்கிற ஏற்கனவே இவனுக்கு ரெண்டு குழந்தை இருக்குன்னா இவன் திருமணம் இவன் வந்து அப்போ இரண்டு இரண்டு குழந்தைகள் இருக்கின்ற நிலையில் தனது மனைவியை விவாகரத்து செஞ்சுட்டு இன்னொரு பெண்ணை திருமணம் செய்து கொள்ளும்போது அந்த பெண் அந்த பெண்ணிற்கும் ஏற்கனவே விவாகரத்தாக இருக்கணும், வே ஏற்கனவே ரெண்டு குழந்தைங்க இருக்கணும். அப்படி இருந்தால் மட்டும்தான் இவன் விவாகரத்து பண்ணிவிட்டு அந்த பெண்ணை திருமணம் செய்து கொள்ள முடியும். மற்றபடி அந்த பெண்ணுக்கு வந்து ஒரு குழந்தை இருக்குது, இன்னொரு குழந்தை பெற்றுக்கிறதுக்கு அவளுக்கு உரிமை இருக்குது. அப்படி இருக்கும்போது இவன் மூலமாக அந்த ஒரு குழந்தையை இவன் அந்த பெண்ணிற்கு கொடுப்பானேயானால் அப்போ வந்து இவன் மூணு குழந்தைக்கு தந்தை ஆகிடுறான்.
அப்படிங்கும்போது இது வந்து அந்த சமூக அந்த மக்கள் வாழ்க்கை முறையில் சலசலப்பை ஏற்படுத்தும். அவன் மட்டும் மூணு மூணு பிள்ளைக்கு அப்பன் ஆகிறான், நான் பெற்றுக்க கூடாது அப்படின்னு இன்னும் ரெண்டு பேர் வந்து கிளம்பி வருவாங்க. நான் பெற்றுக்க கூடாதா, அவன் மட்டும் மூணு பிள்ளைகளுக்கு அப்பன், அப்போ நான் வந்து நான் பெற்றுக்க கூடாதா, நான் தெரியாதனமாக ஒரு குழந்தை, நானும் ரெண்டு குழந்தையோட நினச்சேன், ஆனால் அவள் கன்சீவ் ஆகிட்டா, என்ன பண்ணுறது, அனுமதி கொடுங்க அப்படின்னு கேட்டுட்ருப்பாங்க நிறைய பேர். அதனால் வந்து இந்த மாதிரி விஷயத்தில் ரெண்டு குழந்தைக்கு தான்ப்பா நீ அப்பாவாகணும், அதுக்கு மேலே நீ அப்பாவாகக்கூடாது, அதுக்கு மேலே நீ வந்து குழந்தை பெற்றுக்கக்கூடாது அப்படின்னு அந்த விதிமுறையை வந்து கராராக கடைபிடிக்கணும். அதை மீறுபவர்களுக்கு தண்டனையும் கடுமையாக இருக்கும். அதுக்கு தயாராக இருந்தால் நீ குழந்தை பெற்றுக்கோ. ஊர் முதல்ல வந்து கட்டுப்பாடுங்கிறது வந்து அதை பற்றி எனக்கு கவலை இல்லைன்னு மக்கள் நினைக்கக்கூடாது. இது வந்து மக்கள் கட்டுப்பாடு. மக்களே தங்களுக்கு தாங்களே கட்டுப்பாடுகளை வைத்துக் கொள்கிறார்கள். இப்போ மூ ரெண்டு குழந்தைகளுக்கு மேலே அதிகமாகிடுச்சுன்னா ஒவ்வொருத்தரும் ரெண்டு குழந்தைக்கு மேலே பெற்றுக்கிறாங்க அப்படின்னா, ஒரு கணவன் மனைவினா அவங்களுக்கு ரெண்டு குழந்தை அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, கணவன் மூலமாக இரண்டு குழந்தை, மனைவி மூலமாக ரெண்டு குழந்தை, மொத்தம் நாலு குழந்தை கிடையாது, ரெண்டு குழந்தை தான். ரெண்டு குழந்தைக்கு அந்த கணவன் அப்பாவாக இருக்கிறார், அதே ரெண்டு குழந்தைக்கு அந்த மனைவி அப்பாவாக இருக்கிறார். இதுதான் அந்த விதிமுறை. இப்போ ரெண்டு பேரும் சேர்ந்து இந்த ரெண்டு உலகத்துக்கு ரெண்டு பேரை கொடுக்குறாங்க. கணவன் மனைவியும் சேர்ந்து இந்த உலகத்துக்கு ரெண்டு பேரை இந்த உலகத்துக்கு கொடுக்குறாங்க. தனது சார்பாக ஒருவரை விட்டு செல்கிறார்கள். அப்போ மக்கள் தொகை கூடாது, எப்போதும் ஒரே மாதிரி தான் இருக்கும். மக்கள் தொகை கூடிச்சுன்னா மூணு குழந்தைகள் பெற்றாங்கன்னா நாலு குழந்தைங்க பெற்றாங்கன்னா அவங்களுக்கு விளைநிலத்துக்கு எங்கே போகிறது? ஏன்னா ஒரு குடும்பத்துக்குன்னு மொத்தம் முப்பத்தி ரெண்டு ஏக்கர் விளைநிலம் கொடுத்தாச்சு. ஒருத்தருக்கு ரெண்டு ஏக்கர் விளைநிலம். ஒரு குடும்பத்தில் பதினாறு பேர் தான் இருப்பாங்க. எப்போதும் ஒரே ம ஒரே எண்ணிக்கையில் தான் இருக்கும். பதினாறு பேருக்கு அதிகமாகாது. ஒன்று ரெண்டு குறையலாமே தவிர ஆனால் அதிகமாகாது. ஏன் அதிகமாகுதுன்னா, ஓ ரெண்டு குழந்தைகள் தான் பெற்றுக்கணுங்கிற ஒரு நடைமுறை இருக்குது. ஒரு கணவன் மனைவியும் சேர்ந்து ரெண்டு குழந்தைகளை இந்த உலகத்துக்கு விட்டு போகணும். அவங்க கணவன் மனைவி ரெண்டு பேர், கணவன் மனைவி கணவன் ஒருத்தன் மனைவி ஒருத்தி அப்படிங்கும்போது ஆக மொத்தம் ரெண்டு பேர் அப்படின்னா அவங்க சார்பாக இந்த உலகத்துக்கு ரெண்டு பேரை விட்டுட்டு போகிறாங்க. தனது சார்பாக ஒருவரை இந்த உலகத்திற்கு விட்டு விட்டு போகிறார்கள். அதனால் இந்த உலகத்தில் மக்கள் தொகை கூடவும் செய்யாது, குறையவும் செய்யாது. அப்போ எப்போதும் இந்த மக்கள் தொகை ஒரே மாதிரியாக இருந்தால் தான் விளைநிலங்கள் அவ அந்த ஒரு கூட்டு குடும்பத்துக்காக ஒதுக்கப்படுகிற விளைநிலங்கள் அதோட அது அது வந்து பற்றாக்குறை ஏற்படாது. நீ மூணு குழந்தை உன் இஷ்டத்துக்கு மூணு குழந்தை நாலு குழந்தை பெற்றுக்கிட்டேன்னா நாளைக்கு அந்த குழந்தைகளுக்கு விளை விளைநிலம் கொடுக்கணும்ல, போதுமான அளவு கொடுக்கணும்ல. அப்புறம் நாளைக்கு சண்டைகள் வரும், சச்சரவு வரும், இருக்கிறத பிரிச்சுக்கலாம். பதினாறு பேருக்கு உள்ள விளைநிலத்தை வந்து இப்போ இந்த குடும்பத்தில் பதினெட்டு பேர் வந்துட்டாங்க. ஒருத்தர் வந்து மூணு நாலு குழந்தைங்க பெற்றுக்கிட்டாங்க, அதனால் பதினெட்டு பேர் இருபது பேர் ஆகிட்டாங்க. அதனால் பதினாலு பேருக்கு கொடுக்கப்படுகிற பதினாலு பேருக்காக கொடுக்கப்படுகிற அந்த விளைநிலத்தை இருபது பேருக்கு பிரித்து கொடுக்க வேண்டிய நிலைமை வரும். அப்போது விளைநிலம் குறைவாகும், உணவு பற்றாக்குறை ஏற்படும், அப்போ நிறைய சண்டை சச்சரவுகள்லாம் ஏற்படும். அதனால் ஒரு விதிமுறை ஏன் உருவாக்கப்படுகிறது என்றால், நாளைக்கு விளைநிலம் வந்து பற்றாக்குறை ஏற்படக்கூடாது என்பதற்காக எப்போதும் ஒரே மாதிரியே மக்கள் தொகை எண்ணிக்கை பராமரிக்கப்பட வேண்டும் கூடவும் கூடாது, குறையவும் கூடாது. நீ ஒரு குழந்தை மட்டுமே நீ பெற்றுக்கிட்டேன்னா, நீங்கள் ரெண்டு பேர் ஒரு கணவன் மனைவியும் சேர்ந்து ஒரு குழந்தை மட்டுமே பெற்றுக்கிட்டாங்கன்னா அவங்க இந்த உலகத்துக்கு என்ன கொடுக்குறாங்கன்னா, அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து இந்த ஒருத்தரை தான் இந்த உலகத்துக்கு விட்டுட்டு போகிறாங்க. அப்போ ஒன்று பற்றாக்குறையாகுது. அப்போ மக்கள் தொகை குறைஞ்சிக்கிட்டே போகும். அதனால் மக்கள் தொகை எப்போதும் ஒரே மாதிரியாக இருக்கணும் அப்படின்னா கணவன் மனைவி இருவரும் சேர்ந்து இரண்டு குழந்தைகளை மட்டும் இந்த உலகத்திற்காக விட்டு விட்டு செல்ல வேண்டும். தங்கள் சார்பாக ஒருவரையும், கணவன் சார்பாக ஒருத்தரையும், மனைவி சார்பாக ஒருத்தரையும். ஆனால் அந்த ரெண்டு குழந்தைகளுக்கு அந்த அந்த கணவன் அப்பாவாக இருக்கிறார். அதே மாதிரி அதே ரெண்டு குழந்தைகளுக்கு அந்த மனைவி அப்பாவாக இருக்கிறார். அதுதான் நான் சொன்னேன் என்னென்னா, கணவன் வந்து தன் சார்பாக இரண்டு குழந்தைகளுக்கு தான் அப்பாவாக முடியும். அதே மாதிரி மனைவியும் இரண்டு குழந்தைகளுக்கு தான் அம்மாவாக முடியும். ஆனால் அவங்க ரெண்டு குழந்தை தான். அந்த ரெண்டு குழந்தைக்கு அவன் கணவன் அப்பாவாகிறான், அந்த மனைவி அம்மாவாகிறார். இதன் மூலம் மக்கள் தொகை கூடவும் செய்யாது, குறையவும் செய்யாது. அதனால் அதுக்கு அதிகமாக பெற்றுக்கிட்டால் அவங்க தான் கஷ்டப்பட போகிறாங்க, அந்த மக்கள் தான் கஷ்டப்பட போகிறாங்க. அதனால் நிர்வாகங்கிறது அவங்க தான். சுழற்சி முறையில் அந்த மக்கள் வந்து தங்கள் வா தாங்கள் வாழ்கிற பகுதியை அவர்கள் தான் நிர்ண நிர்வகிக்கப் போகிறார்கள், அவர்கள் தான் ஆட்சி செய்ய போகிறார்கள். அங்கே நடக்கிற பிரச்சனைகள் அப்புறம் அவங்க தான் பங்கெடுத்து போகிறாங்க. இப்போ புதுசாக திருமணம் பண்ணிக்கிறாங்க அப்படின்னா முதல் வருடம் ஏன் குழந்தை குழந்தை பெற்றுக்கூடாது? ஒரு வருடம் கழித்து தான் குழந்தை பெற்றுக்கொள்வதற்கு அனுமதி கேட்டு அப்புறம் குழந்தை பெற்றுக்கணும். இந்த ஒரு வருஷத்தில் அவங்க வந்து கருத்தடை முறைகளை தெரிஞ்சுக்கணும். குழந்தை பெறாமல் இருப்பதற்கு என்னென்ன வழிமுறை, இயற்கையான வழிமுறை என்னெல்லாம் இருக்குது. இப்போ இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில் அங்கே தான் குடும்ப கட்டுப்பாடுகள்லாம் பண்ண முடியாது. அதற்கான வசதிகள்லாம் அங்கே கிடையாது. மருத்துவமனை கிடையாது, பள்ளிக்கூடம் கிடையாது, கல்லூரி கிடையாது, ஆஸ்பத்திரி கிடையாது, டாக்டர்கள்லாம் கிடையாது. அதனால் வந்து இயற்கையாகவே எப்படி க குழந்தை பெ பெறாமல் இருப்பது எப்படி என்பது குறித்து அவர்கள் அந்த ஒரு வருட காலம் கற்றுக்கொள்ள வேண்டும். அதற்கு கற்றுக் கொடுக்கணும், பெரியவங்க கற்றுக் கொடுக்கணும். இந்தந்த மாதிரியெல்லாம் உடலுறவு வச்சுக்கிட்டாக்கா குழந்தை பிறக்காது. விந்து வரி வெளியே வரும்போது அதை விந்தை வெளியே விடலாம். அல்லது வந்து விந்து வெளியே வரும்போது ஆண் கீழேயும் பெண் மேலேயும் இருந்தால் உள்ளே போகிற விந்து வெளியில் வந்துடும். இப்படி ஏதாவது இயற்கையான முறைகள். அல்லது உடலுறவு வைத்து கொண்ட மறுநாள் வந்து நீ இந்தந்த மாதிரியான உணவெல்லாம் சாப்பிடு, உனக்கு வந்து குழந்தை வந்து தங்காது. அப்படி ஏதாவது ஒரு வழிமுறைகளை வந்து நிறைய வழிமுறை, இயற்கையான வழிமுறை நிறைய இருக்கும். அதெல்லாம் கடைபிடித்து இயற்கையான முறையில் வந்து எப்படி கருத்தடை முறைகள் அதில் தேர்ச்சி பெறணும். அப்போ தான் இந்த ரெண்டு குழந்தைகள் நீ அப்போ தான் வந்து இந்த ரெண்டு குழந்தைகளை மட்டுமே பெற்றுக்க முடியும், பெற்றுக்கணும். அதை த தெரியாதனமாக க குழந்தை கருவுறுவதை தேவையற்ற கருவை வந்து நம்ம தவிர்க்கலாம், தேவையற்ற பிள்ளை பிறப்பை தடுக்கலாம், தேவையற்ற கருத்தரித்தலை தடுக்கலாம். அதனால் முதல் வருடம் குழந்தை பெற்றுக்கொள்ளக்கூடாது என்பதற்கு என்ன காரணம்? முதல்ல நீ குழந்தை பெற்றுக்கிற முதல்ல எப் பெற்றுக்காமல் இருப்பதற்கான இயற்கையான கருத்தடை முறைகள் இது ரொம்ப முக்கியம்.
இதை தெரிஞ்சு இயற்கையான கருத்தடை முறைகளே இப்போ உள்ள மக்களுக்கு தெரியாது. நம்ம மக நம்ம காலத்தில் இந்த இயந்திர அறிவியல் உலகில் வாழ்கிறாங்கள இவங்களுக்கு நிறைய பேருக்கு இயற்கையான கருத்தடை முறைங்கிறது தெரியாது. ஏன்னா குடும்ப கட்டுப்பாடு பண்ணிடுறாங்க. அதனால் அதை பற்றி தெரிஞ்சுக்கணுங்கிற அவசியம் இல்லை அப்படிங்கிற மாதிரி ஆகிப்போச்சு. அதனால் வந்து அதை தெரிஞ்சுக்கணும். இயற்கை இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில் அவர்களுக்கெல்லாம் நோயே வராது. அவர்கள் நோயற்ற வாழ்வு வாழப்போகிறார்கள். அப்படி இருக்கும்போது மக்கள் தொகை பெருக்கத்தை கட்டுப்படுத்தணும். இங்கே நம்ம இப்போ தற்போதுள்ள இயந்திர அறிவியல் உலகில் வந்து நோய்கள் அதிகமாக இருக்குது, அதனால் இறப்பும் அதிகமாக இருக்குது. அதனையும் தாண்டி மக்கள் தொகை அதிகமாகிட்டே தான் இருக்குது. எட்நூறு கோடியை தாண்டிடுச்சு உலகம் முழுக்க. அப்போ இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில் நோயே வராது. அப்படி இருக்கும்போது அங்கே அந்த பிறக்கிற ஒவ்வொருத்தரும் நூறு வயசுக்கு மேலே வாழ்வாங்க. அப்படி இருக்கும்போது பிறப்பு விகிதத்தை வந்து எப்போதும் ஒரே மாதிரி பராமரிக்கணும். இல்லைன்னு வச்சுக்கோங்க, அங்கே வந்து நிம்மதியாகவே வாழ முடியாது. ஒவ்வொருத்தரும் மூணு குழந்தைங்க நாலு குழந்தைங்கள்லாம் பெற்றுக்கிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க ஒவ்வொரு ஜோடியும், அப்புறம் அங்கே நிம்மதியாகவே வாழ முடியாது. சண்டைகள் சச்சரவு விதிமுறைகளெல்லாம் தூக்கி குப்பையில் போடுது அப்படின்றவாங்க. விதிமுறைகள்லாம் விதிமுறைகளாவது மண்ணாவது கோட்டாவது மயிராவது அப்படின்ட்டு போயிடுவாங்க. அந்த மாதிரி விதிமுறைகளை வந்து பின்பற்றணும் அப்படின்னா அதுக்கு இந்த கட்டுப்பாடு ரொம்ப மக்கள் தொகையை கட்டுப்பாட்டுக்குள்ளே வச்சுக்கணும். மக்கள் தொகையை கட்டுப்பாட்டுக்குள்ளே வச்சா தான் அவங்க வந்து அப்போ அதுக்கு வந்து என்ன தேவை அப்படின்னா அமைதியாக வாழ முடியும். மக்கள் தொகையை கட்டுப்பாட்டுக்குள்ளே எப்போதும் ஒரே மாதிரி இருக்கணும். இப்போ இன்றைக்கி உலகத்தில் உலகம் முழுக்க எட்நூறு கோடி பேர் இருக்கிறாங்க அப்படின்னா அது எப்போவுமே எட்நூறு கோடியாகவே இருக்கணும். அது வந்து இன்னும் இருபது வருஷத்தில் ஆயிரம் கோடியாகும், அதுக்கப்புறம் ஆயிரத்தி இரநூறு கோடியாக மாறிச்சுன்னா இந்த மனித வாழ்க்கை என்ன ஆகிறது நினச்சி பாருங்கள். அப்படி ஆகக்கூடாது. இப்போ அறநூறு கோடியாக இருந்தது இன்றைக்கி எட்நூறு கோடி, எழுநூறு கோடி, அப்புறம் எட்நூறு கோடி ஆயிடுச்சு, இப்போ எட்நூற்றி ஐம்பது கோடி ஆயிடுச்சு. இன்னும் இருபது வருஷம் கழித்து ஆயிரம் கோடி ஆகிடும். அதுக்கு காரணம் என்னென்னா குழந்தை பிறப்பில் வந்து கட்டுப்பாடே இல்லை. குழந்தை பிறப்பில் வந்து ஒரு புரிதலே இல்லை. சில நாடுகளை பார்த்தா ஒரு குழந்தை தான் பெற்றுக்கிறாங்க. சீனாவில் பார்த்தீங்கன்னா ஒரு குழந்தை தான் பெற்றுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கடந்த காலங்களில் விதிமுறை இருந்தது. அது எப்படிப்பட்டதுன்னா அந்த மாதிரி ஒரு குழந்தை பெற்றுக்கிட்டாங்கனாக்கா இந்த மனித இனமே அழிஞ்சு போயிடும். அது அவ அதான் அது மாதிரி ஒரு மூணு குழந்தை ரெண்டு குழந்தைக்கு மேலே பெற்றுக்கிட்டாலும் இந்த மனித இனம் சண்டை சச்சரவுன்னு போட்டுக்கிட்டு அடிச்சுக்கிட்டு செத்துக்கிட்டு நாசமாக போயிடும். வாழ்க்கையில் மகிழ்ச்சி ஒழுக்கம் கட்டுப்பாடு எதுவுமே இருக்காது. குறைவாக பெற்றுக்கிட்டாலும் மனித இனம் அழிஞ்சு போயிடும். எப்படின்னா இப்போ ஐம்பது பேர் இருக்கிறாங்க, ஐம்பது பேர்த்தில் இருபத்தஞ்சி ஆண்கள் இருபத்தஞ்சி பெண்கள் அப்படின்னா இவர்கள் வந்து அப்போ இருபத்தஞ்சி ஜோடி இதில் இருக்காங்க. ஐம்பது பேர் மொத்தம் ஐம்பது பேர், அதில் இருபத்தஞ்சி ஆண்கள் இருபத்தஞ்சி பெண்கள் அப்படின்னா மொத்தம் இருபத்தஞ்சி ஜோடி. இருபத்தஞ்சி ஜோடியும் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு குழந்தை தான் பெற்றுக்கணும் அப்படின்னா இந்த இருபத்தஞ்சி ஜோடியும் இருபத்தஞ்சி குழந்தைகளை தான் பெற்றுப்பாங்க. அப்போ இந்த இருபத்தஞ்சி குழந்தைகளில் ஒரு பன்னெண்டு ஆண்கள் பன்னெண்டு பெண்கள்னு வச்சுக்கோங்க. ஒரே ஒரு ஆண் எக்ஸ்ட்ரா இருப்பான் அல்லது பெண் எக்ஸ்ட்ரா இருப்பாங்க. இப்போ பன்னெண்டு ஜோடி இருக்குது இதில். இப்போ இந்த பன்ன இதில் வந்து பன்னெண்டு ஆண்கள் பன்னெண்டு பெண்கள் அப்படின்னா பன்னெண்டு ஜோடி. பன்னெண்டு ஜோடியும் ஆளுக்கு ஒரு குழந்தை பெற்றுக்கிறாங்கன்னு வைங்க.
பன்னெண்டு குழந்தைங்க பெற்றுப்பாங்க. அதில் வந்து ஆறு ஆண்கள் ஆறு பெண்கள் வைங்க, ஆறு ஜோடி. அப்போ இந்த ஆறு ஜோடியும் ஆறு குழந்தைகளை தான் பெற்றுக்க முடியும். அப்போ இதில் வந்து மூணு பெண்கள் மூணு ஆண்கள், அப்போ மூணு ஜோடி இதில் இருக்குது. இந்த மூணு ஜோடியும் ஒரு ஒரு குழந்தைகளை தான் பெற்றுக்க முடியும். பெற்றுக்கணும் அப்படிங்கும்போது மூணு பெண்களை தான் இப்போ மூணு குழந்தைகளை பெற்றுப்பாங்க. இதில் வந்து ஒரு ஆண் அல்லது ரெண்டு பெண், அல்லது ரெண்டு பெண் அல்லது ஒரு ஆண், ரெண்டு ஜோடி தான் இதில் இருக்குது. அப்புறம் இவங்களும் ஒரு குழந்தை தான் பெற்றுக்கணும் அப்படிங்கும்போது அதில் வந்து ஒரு ஆண் அல்ல ஒரு பெண் பிறப்பாங்க. அதுக்கு இன்னொரு ஜோடியே கிடைக்காது. கடைசியில் மனித இனமே அழிஞ்சு போயிடும். அப்போ இந்த இந்த ஒரு குழந்தை தான் பெற்றுக்கணும் அப்படிங்கிற அந்த நடைமுறை எவ்வளோ முட்டாள்தனமானது பாருங்கள். அங்கே நூற்றி இருபது கோடி பேர் இருக்காங்க. இந்த மாதிரி ஒரு உண்மை அவங்களுக்கு தெரியல. இப்போ நான் சொல்கிற இந்த உண்மை நூற்றி இருபது கோடி பேர் இருக்கிற அந்த சீனாக்காரங்களுக்கு தெரியல. இல்லை நமக்காக தெரிஞ்சிச்சு, அந்த உலகத்துக்கே அது தெரியல. சீனாவில் ஒரு குழந்தை தான்ப்பா பெற்றுக்கணும் அப்படின்னு சட்டம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இந்த உலகம் முழுக்க பேசிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் அந்த மாதிரி ஒரு குழந்தை திட்டம் வந்து ஒட்டுமொத்த மனித இனம் அழிவுறுவதற்கு அதுவே காரணமாக மாறிவிடும். ஒட்டுமொத்த மனித இனம் இல்லை, சீனாவோட மக்கள் தொகை அழிவதற்கு அதுவே காரணமாகிவிடும் என்பது. அதுக்கப்புறம் அது வேறு மாதிரியே புரிஞ்சுக்கிறாங்க. இப்போ பிறப்பு விகிதம் குறைவாக இருக்குது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அதோட விளைவுகளை தெளிவாக புரிஞ்சிக்காமல் இப்போ ரெண்டு குழந்தைங்க பெற்றுக்கிறதுக்கு அவங்க அனுமதி கொடுத்துக்கிறாங்க கொடுத்துருக்காங்க. அதனால் வந்து பிறப்பு விகிதம் எப்போதும் ஒரே மாதிரி இருக்கணும். மக்கள் தொகை என்பது எப்போதும் ஒரே மாதிரி இருக்கணும். இந்த ரெண்டாயிரத்தி நாற்பதில் இருந்து ரா நாற்பதுக்கு பிறகு ரெண்டு குழந்தைகளை மட்டுமே பெறணும் அப்படிங்கிறதுல உறுதியாக இருக்கணும். பெற்றா அதனால தான் மக்கள் தொகையை ஒரே மாதிரி பராமரிக்க முடியும். அப்படின்னாக்கா ரெண்டாயிரத்தி நாற்பதில் இப்போ ஆயிரம் கோடி பேர் இருக்காங்கன்னா அதுக்கு எப்போ அதுக்கு பிறகு எப்போதுமே வந்து இந்த உலகத்தில் ஆயிரம் கோடிக்கு மேலேயோ கீழேயோ போகக்கூடாது, குறையவே கூடாது. உலகம் முழுக்க ஒவ்வொரு திருமண தம்பதிகளும் ரெண்டு குழந்தைகளுக்கு மேலே பெற்றுக்கக்கூடாது, ரெண்டு குழந்தைகளுக்கு குறைவாகவும் பெற்றுக்கூடாது அப்படிங்கிற ஒரு நிதிய நியதியை விழிப்புணர்வை உலகம் முழுக்க ஏற்படுத்தணும். ஏன் ஏற்படுத்தணும், ஏன் ரெண்டு குழந்தைங்க பெற்றுக்கணும், ஏன் ரெண்டு குழந்தைக்கு குறைவாக பெற்றுக்கூடாது, ஏன் ரெண்டு குழந்தைக்கு அதிகமாக பெற்றுக்கூடாது அப்படிங்கிற ஒரு புரிதலை, இப்போ நான் சொல்கிற அந்த புரிதலை ரொம்ப எளிதான ஒரு புரிதலாக மாற்றி எல்லாத்துக்கும் தெரியக்கூடிய ஒரு விஷயம். சாப்பிட்டா பசி அடங்கும், அது மாதிரி சொல்லி புரிய வைக்கணும். தாகம் எடுக்குதா தண்ணி குடி, அது மாதிரி நீ ரெண்டு குழந்தைகளை பெற்றுக்கோ, ஏன் குறைச்சி பெற்றுக்கிற, ஏன் கூட்ட கூடுதலாக பெற்றுக்கிற, குறைச்சி பெற்றுக்கிட்டா என்னாகும், கூடுதலாக பெற்றுக்கிட்டா என்னாகும், விளைநிலம் பற்றாக்குறை ஏற்படும். நீ நிறைய பிள்ளைகளை பெற்றுக்கிட்டா விளைநிலம் பற்றாக்குறை, இங்கே விளைநிலம் உனக்கு எங்கே போவ நீ? அப்போ ஊரை விட்டு வெளியில் எங்கேயாவது போய் தேடுவ. அப்போ நீ வந்து அப்போ என்ன ஆகும் அப்படின்னா நீ வந்து உன் விளைநிலத்துக்கு வேலைக்கு போயிட்டு வீடு திரும்புகிற நேரம் குறைஞ்சி போகும். உன்னை கட்டுப்படுத்த முடியாது, உனக்கு வாழ்க்கை கடினமாகி போயிடும். உன் வீட்டுக்கு பின்னாடியே உனக்கு விளைநிலம் கொடுக்கப்பட்டிருக்கு தேவையானது. அப்போ முப்பத்தி ரெண்டு ஏக்கர் விளைநிலம் பதினாறு பேருக்கு தேவையான விளைநிலம் கொடுக்கப்பட்டிருக்கு. நீ வந்து அதிகமாக புள்ள பெற்றுக்கிட்டேன்னு வச்சுக்கோ, ரெண்டு குழந்தைக்கு மேலே மூணு குழந்தை நாலு குழந்தை புள்ள பெற்றுக்கிட்டாக்கா அப்போது அந்த விளைநிலம் பற்றாக்குறை ஏற்படும். அப்புறம் உனக்கு தேவையான விளைநிலத்தை தேடி நீ ஊருக்கு வெளியில் போவ, ரொம்ப தூரம் போவ, ரெண்டு மூணு கிலோமீட்டர் போயிட்டு தினமும் ரெண்டு கிலோமீட்டர் ரெண்டு மூணு கிலோமீட்டர் போயிட்டு நீ விவசாயம் பண்ணிவிட்டு வீடு திரும்பணும்.
அப்போ அந்த ரெண்டு மூ ரெண்டு மூணு கிலோமீட்டருக்கு அங்கிட்டு இருக்கிற உன்னுடைய விளைநிலத்தில் வந்து பாதுகாப்பாக இருக்குன்னு சொல்ல முடியாது. அங்கே முதல்ல விளைநிலம் உனக்கு கிடைக்கும்னு சொல்ல முடியாது. அது நீ விட்டுட்டு வரும்போது அது உனக்கு பாதுகாப்பாக இருக்குன்னு சொல்ல முடியாது. உன் வீட்டுக்கு பின்னாடியே இருக்கிற ஒரு தோட்டத்தை நீ பார்த்துக்கிறது உனக்கு எவ்வளோ ஈஸி. அதை விட்டுட்டு நீ வந்து ரெண்டு கிலோமீட்டர் ரெண்டு மூணு கிலோமீட்டருக்கு தூரமாக போய் நீ விவசாயம் பண்ணிட்டு வீட்டுக்கு வந்தான்னு வச்சுக்கோ, உனக்கு டயர்டாகிடும். தோட்டத்துக்கு போகணுன்னாலே வெறுப்பாயிடும். இன்றைக்கி லீவ் போட்டுடலாம், நாளைக்கு போய் பார்த்துக்கலாம் அப்படின்னு யோசிக்க ஆரம்பிச்சு. ஏன்னா இயற்கையோட இணைந்த மனித வாழ்க்கை எங்கே போனாலும் நீ நடந்து தான் போக போகிற, ஓடி தான் போக போகிற. குதிரைகளெல்லாம் பயன்படுத்த போகிறதில்ல, குதிரை கழுதை எதையும் பயன்படுத்த போகிறதில்ல. அப்படி இருக்கும்போது நீ எளிதாக நடந்து போய் திரும்புகிற ஒரு நேரத்தில் ஒரு தொலைவில் உன்னுடைய விளைநிலம் இருக்க வேண்டும். அதனால தான் இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில் அந்த கூட்டு ஒவ்வொரு கூட்டு குடும்பமும் வரிசையாக இருக்குது. அந்த கூட்டு குடும்பத்திற்கு பின்புறம் ஒன்றன் பின் ஒன்றாக நீளமாக அந்த கூட்டு குடும்பத்தில் உள்ள அனைவருக்கும் விளைநிலம் ஒதுக்கப்படுகிறது. எவ்வளோ அற்புதமான ஒரு திட்டம் பாருங்கள். இது ரொம்ப இது ஒரு அற்புதமான எளிமையான கண்டுபிடிப்பு. உலகம் முழுக்கும் இது நடைமுறைப்படுத்தப்பட போகிறது. இதை பின்பற்றினா மட்டும்தான் மக்கள் எளிதாக வாழ முடியும். சும்மா வட்டமாக ஒரு மக்கள், அப்புறம் அதுக்கு பின்னாடி வெளி வட்டத்தில் வந்து விளைநிலம் அப்படிலாம் இருக்கக்கூடாது. ஒரு வரிசையாக நீள் வரிசையில் கூட்டு குடும்பம் வரிசையாக, அதற்கு பின்பு அந்த கூட்டு குடும்பத்திற்கு தேவையான விளைநிலம் ஒன்றன் பின் ஒன்றாக இருக்க வேண்டும், நீட்டமாக போகணும். அப்போது வீட்டுக்கு பின்னாடியே அவங்கவுங்க விளைநிலம் பாருங்கள், எல்லாருடைய வீட்டுக்கு பின்னாடியும் அவங்களோட விளைநிலம். இந்த உலகத்தில் உள்ள எல்லாருடைய கூட்டு குடும்பத்திற்கு பின்னாடி எல்லாருடைய கூட்டு குடும்பத்திற்கு பின்னாலேயும் அவர்களுக்கு அவர்கள் விவசாயம் செய்வதற்குரிய அந்த விளைநிலம் இருக்கிறது என்பது எவ்வளோ அற்புதமான தீர்வு பாருங்கள். நான் முதல்ல கூட இந்த இதை வடிவமைக்கும் போது ரொம்ப குழம்பி போனேன், ரொம்ப கஷ்டமாகி போனேன். இந்த வட்ட வடிவில் தான் போட்டேன். வட்ட வடிவு இப்போ இருக்கிற மக்கள் பாருங்கள், ஒரு ஊர்னால் ஒரு வட்ட வடிவில் இருக்கும். அந்த ஊரில் உள்ளவங்களுக்கு தேவையான விளை விளைநிலம் என்பது அந்த வெளிவட்டத்தில் இருக்கும், வெளிவட்டத்தில் இருக்கும். அதுக்கப்புறம் இந்த மாதிரி வட்ட வடிவுங்கிறது ஒரு மூட நம்பிக்கை, முட்டாள்தனமான ஒரு நடைமுறை. நானும் அதே மாதிரி தான் ஒரு வரைபடத்தை போட்டுட்டு ரொம்ப குழம்பி போனேன். கடைசியில் எனக்கு இப்படி ஒரு அற்புதமான தீர்வு கிடச்சிது. இது வந்து இயற்கை விதிமுறைப்படி நான் கண்டுபிடிச்சது வந்து ஒரு இயற்கை விதிமுறைப்படி. அதனால் யார் கண்டுபிடிச்சாலும் அது அப்படி தான் இருக்கும். அதை நான் முதல்ல கண்டுபிடிச்சிட்டேன். அதுதான் இங்கே உள்ள விஷயம். அதனால் கண்டுபிடிப்புங்கிறது யார் யார் கண்டுபிடிச்சாலும் அது அப்படி தான். அது இயற்கை விதிமுறையை நீங்கள் கண்டுபிடிக்கிறீங்க. அதனால் இது என்னுடைய விருப்பம்னு நினச்சிக்காதீங்க. இது என்னுடைய விருப்பம், தனிப்பட்ட விருப்பம்னு நினச்சி நீங்கள் அதை மாற்றணும்னு நினச்சிங்கன்னா வச்சுங்க, கண்டிப்பாக அது உங்களுக்கு தோல்வியில் தான் முடியும். கடைசியில் நீங்கள் நீங்கள் என்னுடைய அந்த கண்டுபிடிப்புக்குள்ளே போய் தான் நிற்கணும். கண்டுபிடிப்புக்கு வந்தே தீரணும், அதை ஏற்றுக்கிட்டே தீரணும். உலகம் பூமி வந்து உருண்டைன்னு ஒருத்தர் சொன்னார்னா அது அவருடைய தனிப்பட்ட விருப்பம்னு சொல்லிட்டு நீங்கள் அதை கனசதுரம் செவ்வகம்னு சொல்லிட்டு அது தட்டையானதுன்னு சொல்லிட்டு சொல்லலாம். ஆனால் என்றைக்கா இருந்தாலும் நீங்கள் உருண்டைங்கிறத ஒத்துக்கிட்டு தான் தீரணும். அதே மாதிரி தான் என்னுடைய அந்த வடிவமைப்பு இருக்குல்ல, ஊர் ஒரு ஊர் எப்படி இருக்க வேண்டும், ஒவ்வொரு ஊரும் எப்படித்தான் இருக்க வேண்டும், உலகத்தில் உள்ள உலகத்தில் உள்ள அனைவரும் ஊர் ஊராக கிராமம் கிராமமாக குடியேற வேண்டும், அந்த கிராமத்தின் வடிவமைப்பு எப்படி இருக்க வேண்டும், அந்த ஊரின் வடிவமைப்பு எப்படி இருக்க வேண்டும், அது வந்து என்னுடைய வடிவமைப்பு தான். அதை நீங்கள் மீறவே முடியாது.
அதை நீங்கள் ஏற்றுக்கிட்டே தான் ஆகணும். ஏன்னா அது ஒரு கண்டுபிடிப்பு. அவ்வளோ எளிமை, அது வந்து அவ்வளோ அற்புதமாக இருக்கும், சிறப்பாக இருக்கும்.